Hello friends, welcome to Angel Designer. நம்மளுடைய சேனலை இன்றைக்கி வந்துட்டு ஒரு காலர் வச்சு சுடிதார் கட்டிங்கு நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைனிங்கை வந்துட்டு இப்படி வந்துட்டு டபுள் ஃபோல்டிங்காக போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஃபோல்டிங்கு, இப்படி லைனிங்கை வந்துட்டு இப்படி எடுத்து இதை வந்து ரெண்டாக மடித்து இப்படி போடும்போது வந்துட்டு டபுள் ஃபோல்டிங்கில் வரும். இது இப்படி ரெண்டாக போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ வந்துட்டு இங்கே நம்ம மார்க் பண்ண போகிறோம். சுடிதாரோடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சு. நான் வந்துட்டு ஒரு 40 இன்ச்சு வந்துட்டு லென்த்து மார்க் பண்ணுறேன். இப்போ 40 இன்ச்சு நம்ம லைனிங்கில் மார்க் பண்ணுறோம். 40 இன்ச்சு லைனிங் எடுத்துகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கழுத்தோடைய மெஷர்மெண்ட் இங்கே மார்க் பண்ணுறோம். கழுத்தோடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2.75 இன்ச்சு. நான் வந்துட்டு 2.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணுறேன். 2.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஷோல்டருடைய அளவு இங்கே மார்க் பண்ணுறோம். ஷோல்டருடைய அளவு வந்துட்டு 5.25 இன்ச்சு. டோட்டலாக ஸ்டிச்சிங் எல்லாம் சேர்த்து 5.25 இன்ச்சு இங்கே ஷோல்டருக்கு மெஷர்மெண்ட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹாமுளுடைய அந்த ஹைட் எடுக்கணும். ஹாமுளுடைய ஹைட்டு ஒரு 6 இன்ச்சு எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இப்போ இங்கேருந்து இங்கே மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். 7.5 இன்ச்சு இங்கே இருக்குது. அதே 7.5 இங்கே இருக்கான்னு பார்த்துக்கணும். இங்கே கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த ஹாமுலேருந்து மார்க் பண்ண இடத்துலேருந்து நம்ம செஸ்டோடைய மெஷர்மெண்ட்டு மார்க் பண்ணுறோம். செஸ்டோடைய மெஷர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு. மார்பு சுற்றளவு தமிழில் சொல்லும் போது 10 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிடுறோம். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இங்கே ஒரு 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிடுறோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து ஒரு லைன் போட்டுடலாம். இங்கேருந்து இங்கே ஒரு லைன் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இந்த நெக்குடைய மெஷர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து இங்கே ஒரு 1/4 இன்ச்சுக்கு இப்படி கிராஸாக ஒரு லைன் போட்டுக்குங்க. கிராஸாக ஒரு லைன் போட்டுட்டு இப்போ இதில் தான் நம்ம ஹாமுல் லென்த்து வந்துட்டு நம்ம ஹாமுலுடைய அளவு இங்கே மார்க் பண்ணணும்.
இப்படி ஃபஸ்ட்டு ஒரு லைன் நீங்கள் இப்படி போட்டுக்குங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியுறதுக்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்படி லைட்டாக பெண்ட் எடுத்து இப்படி ஒரு லைன் போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ ஹாமுளுடைய அளவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணணும். அப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஹாமுளுடைய லென்த்து வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி, ஒரு 1/2 இன்ச்சு ஜாஸ்தி வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து 10 இன்ச்சு திருப்பி மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு 1.5 இன்ச்சு. இப்போ இந்த ஹாமுளுடைய மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இப்படி கொண்டுட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அளவு. 7.75 நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டு. அதே ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது நம்மளுக்கு 8 இன்ச்சு வரணும். 8 இன்ச்சு நம்மளுக்கு வந்துட்டு வந்துடுச்சு. இது வந்துட்டு காலர் நெக்குங்கிறதுனால நம்ம இப்படி எடுத்திருக்கோம். அப்போ தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா செஸ்டோடைய மெஷர்மெண்ட்டு, ஹாமுளுடைய மெஷர். இப்போ கிப்போடைய லென்த் எடுக்கிறோம். இங்கே ஷோல்டர்லேருந்து நம்மளுடைய ஷேப்பு வர இடம். நம்ம கிப்போடைய லென்த்துன்னா இந்த ஷோல்டர் அளவுலேருந்து இந்த இடுப்பு வர இடம் தான் கிப்போடைய லென்த்து. இப்போ நம்ம வந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா கிப்போடைய லென்த்து இங்கே மார்க் பண்ணுறோம். அது 14.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம சுடிதாருக்கு வந்துட்டு நம்ம ஓப்பன் லென்த்து வைப்போம்ல, அந்த லென்த்து 22.5 இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணிடுறோம். மார்க் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இங்கே 10 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. அதனால கிப்பு வித்து வந்துட்டு 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி 9 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். 9 ப்ளஸ் ஒரு 1.5 எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணுறோம். இங்கே வந்துட்டு செஸ்ட்டு 10 இன்ச்சுன்னா இங்கே வந்துட்டு ஓப்பன் வித்து வந்துட்டு நம்ம வந்துட்டு 11 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். 11 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதே கீழே வந்துட்டு பாட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே 1 இன்ச்சு ஜாஸ்தியாக மார்க் பண்ணணும். 12 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணணும். இப்போ இங்கே 12 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம், இங்கே 11 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம், இங்கே 9 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம், இங்கே 10 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு இது இங்கே வந்துட்டு நம்ம ஷேப் எடுக்கலாம். இப்போ இது போல் பெண்டு ஸ்கேல் வச்சுக்கிங்க. ஸ்கேல் வச்சுட்டு இப்படி ஷேப் கொடுங்க. இந்த எக்ஸ்ட்ரா லைனை இங்கேருந்து இப்படி மார்க் பண்ணுங்கள். இது வந்துட்டு நம்ம சுடிதாருக்கு டோட்டல் இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குற மெஷர்மெண்ட் இது. இங்கேருந்து இப்படி ஸ்ட்ரைட் எடுத்துக்குங்க.
ஸ்ட்ரெயிட் எடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் நெக்கு வந்துட்டு நம்மளுக்கு 6.5 ஃப்ரண்ட் நெக்கு. அப்போ 6.5 இங்கே மார்க் பண்ணிவிட்டு இங்கே 2.75 மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் நெக்குக்கு நம்ம வந்துட்டு இப்படி ஒரு லைன் போட்டுக்கிறோம். லைன் போட்டுட்டு இதில் நம்மளுக்கு என்ன நெக்கு வேணுமோ அந்த நெக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இங்கே ஒரு 5 இன்ச்சோ 4 இன்ச்சோ உங்களுக்கு ஓப்பனுக்காக நீங்கள் வந்துட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்குங்க. கோடு போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதே பேக்கில் பார்த்தீங்கன்னா அதே 2.5 இன்ச்சு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ வந்துட்டு பேக்குக்கு வந்துட்டு நம்ம ஒரு 3/4 இன்ச்சு இங்கே இப்படி மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு கேர்வ் எடுத்துக்கிறோம். இப்படி ஒரு கேர்வ் எடுத்துக்கிறோம். இது பேக்கு, இங்கே வந்துட்டு ஃப்ரண்ட்டு. இப்போ வந்துட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஷோல்டரில் இது இந்த ஒரு 1/4 இன்ச்சுக்கு நம்ம இங்கே சைடாக எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்படி கட் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்படி செகண்ட் லைன் போட்டிருக்குள்ள தான் நம்ம கட் பண்ணணும். ஃபஸ்ட் லைனில் நம்ம கட் பண்ணக்கூடாது. செகண்ட் லைனில் தான் நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்படி கட் பண்ணுறோம். இப்போ லைனிங் பீஸு கட் பண்ணியாச்சு. இங்கே டாட்டுக்காக நம்ம மார்க் பண்ணோம். இங்கே 9 இன்ச் இருக்குது பார்த்தீங்களா, 9ல் பாதி 4.5 இன்ச்சு. இங்கே சென்டரில் 4.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இங்கே ஒரு 4 இன்ச்சு, இங்கேருந்து இங்கே ஒரு 4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இங்கெல்லாம் நம்ம நீடில் ஹோல்ஸ் போட்டுக்கலாம்.
5 நிமிஷம் வேலை.
இங்கே நாச் போட்டுக்கோங்க. இங்கேயும் நாச் போட்டுக்கிட்டு நம்ம இங்கெல்லாம் நீடில் ஹோல்ஸ் போட்டுடலாம். இப்போ லைனிங் கட் பண்ணியாச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா சுடிதாருக்கு அவங்க கைக்கு வந்து லைனிங்கே கேட்டிருந்தாங்க. 3/4 ஸ்லீவு லைனிங் கேட்டிருந்தாங்க. இப்போ கையோடைய மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு. இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுட்டு இதில் வந்து கையோட மெஷர்மெண்ட்டு 15னா 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம். 15.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். கீழே வந்துட்டு ஒரு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு இந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேருந்து இங்கே நம்மளுக்கு 8 இன்ச்சு மெஷர்மெண்ட்டு. அந்த 8 இன்ச்சு மெஷர்மெண்ட்டை இங்கே மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த கர்வுக்கு இந்த 2 இன்ச்சுக்கு இந்த மெஷர்மெண்ட்லேருந்து இப்படி வந்துட்டு இப்படியே வளைவு எடுக்கிறீங்க. வளைவு எடுத்து இந்த மார்க்குக்கு வந்துட்டு இந்த மார்க்கு கூட ஜாயின் பண்ணிடுறோம். ஜாயின் பண்ணிவிட்டு கீழே மெஷர்மெண்ட் வந்துட்டு 11 இன்ச்சு அவங்களுக்கு 11ல் பாதி 5.5 இன்ச்சு, 5.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ வந்துட்டு கையோட மெஷர்மெண்ட்டு நம்ம எடுத்துட்டோம். இப்படி மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம இப்போ கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இங்கே நாஷ் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஒரிஜினல் பீஸ் நம்ம எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் இது போல் ஒரு பேட்ச் கொடுத்துருக்காங்க. அவங்க என்னென்னா இந்த பேட்ச் வேண்டாம், எனக்கு வந்துட்டு காலர் நெக் வச்சுருங்க, இதை ஓப்பன் பண்ணி காலர் நெக் வச்சுருங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இங்கே ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ வந்துட்டு ஒரிஜினல் பீஸ் நம்ம கட் பண்ணிடலாம். இப்படி லெவல் பண்ணி போட்டுக்குங்க. லெவல் பண்ணி இப்படி கரெக்டாக போட்டுக்குங்க. இதை வந்து சென்டர் பண்ணிடுங்க. இங்கே கீழேயும் இப்படி நம்ம சென்டர் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இந்த லைனிங் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைனிங் பீஸை இது மேலே இப்படி போட்டுடணும் கரெக்டாக. நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். கீழே வந்து மடித்து தைக்க தேவையில்ல, அதனால் இங்கேருந்து கரெக்டாக 42.5 இருக்குது. 1/2 இன்ச்சு ஸ்டிச்சிங் போயிட்டாலும் 42 இன்ச் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு 1/2 இன்ச்சு இப்படி விட்டுட்டு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி கட் பண்ணி எடுத்துட்டோம். இது ஃப்ரண்ட் பீஸு. இப்போ பேக் பீஸ் கட் பண்ணிடலாம். பேக் பீஸு இப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்குங்க. ஏன்னா அவங்க ஸ்லீவ் வேறு 3/4 கேட்டிருக்காங்களா, அதனால நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்கணும்.
இங்கே வந்து ஈவன் பண்ணிக்கிங்க. கரெக்டாக இங்கே லெவல் பண்ணி வச்சுக்கணும். இதுலேயும் பேக் பீஸு லைனிங்கை தூக்கி அப்படியே போட்டுடலாம். இதில் வந்துட்டு 44 நம்மளுக்கு வேணும். அதனால் 44க்கு கரெக்டாக நம்ம வச்சுக்கிட்டு 44க்கு கரெக்டாக வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதை இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் லைனிங்கு. ஏன்னா ஸ்லீவுக்கு நம்மளுக்கு லைனிங் வேணும்னு இதை இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு 44 இன்ச்சு நம்மளுக்கு வேணும். 44 இன்ச்சு இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஆஃப் இன்ச் அதே போல் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இதில் வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு இப்படி துணி வந்து பத்தாது, இது கொஞ்சம் ஜாயிண்ட் தான் வரும். ஸ்லீவ் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டு நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு பாருங்க, ரெண்டு சைடு கொஞ்சம் ஜாயிண்ட் தான் வரும், துணி பத்தலை. நம்ம வந்துட்டு இங்கே கரெக்டாக வச்சு இப்படி கட் பண்ணிவிட்டு இங்கே எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட்டு நம்ம போட்டுட்டு அப்புறமா நம்ம வெட்டி எடுத்துடலாம். இப்போ ஸ்லீவு கட் பண்ணி எடுத்துட்டோம்.
சுடிதார் கட்டிங் வீடியோ நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். இந்த கட்டிங்கில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா, ஏன்னா இந்த சுடிதார் வந்து நான் எமர்ஜென்சியாக கொடுக்கணும், அதனால் உங்களுக்கு ஒரு வீடியோ இப்போ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். இந்த சுடிதார் கட்டிங்கில் இந்த காலர் வச்ச கட்டிங் வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு வீடியோ வந்துட்டு வேணும்னா நீங்கள் என்ன கட்டிங் வீடியோ போடணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போடுறோம். இப்போ வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய் பாய்.